वन्दे शम्भुमुमापतिं सुरगुरुं वन्दे जगत्कारणम्। वन्दे पन्नगभूषणं मृगधरं वन्दे पशूनां पतिम्। वन्दे सूर्यशशाङ्कवह्निनयनं वन्दे मुकुन्दप्रियं वन्दे भक्तजनाश्रयं च वरदं वन्दे शिवं शङ्करम्।
Bhakthi Behind Good நேயர்களுக்கு வணக்கம். சிவானந்தலஹரி ஒரு பார்வை. சிவானந்தலஹரி ஆதிசங்கரரால் ஸ்ரீசைலம் என்னும் இடத்திலே புனையப்பட்டது. இது ஆந்திர மாநிலத்தில் கிருஷ்ணா நதிக்கரையிலே அமைந்துள்ளது. எட்டு சிகரங்களையும் ஒன்பது நந்திகளையும் ஒன்பது சிறிய கோயில்களையும் கொண்ட ஒரு உன்னதமான திருத்தலம் ஸ்ரீசைலம். இது ஜோதிர்லிங்க ஸ்தலங்களுள் ஒன்று. இந்த திருத்தலத்திலே மல்லிகார்ஜுனர் குடிகொண்டு அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். ஆதிசங்கரர் மல்லிகார்ஜுனரை தரிசித்து அவரை பலவாறு புகழ்ந்து பாடுகிறார். கைலாயத்தில் நடனமாடும் பெருமானே, கல்மனத்தினாகிய என் மனதிலே நீ வந்து ஆனந்த தாண்டவம் ஆட வேண்டும். பிறப்பு இறப்பு என்னும் சூழலிலே உழலும் என்னுடைய கல்மனதை பதமாக்கி ஆட்கொள்ள வேண்டும் என முறையிடுகிறார். தீனர்களின் பந்துவாகிய நீ தீனதயாளனன்றோ, இந்த தீனனை ஏற்கல ஆகாதா என வேண்டுகிறார். மேலும் அவர், ஹே தயாபரனே, வற்றாத செல்வத்தை தரும் காமதேனுவும் கற்பகத்தருவும் உன் உத்தரவுக்கு காத்து நிற்கின்றன. குபேரனோ உனக்கு குற்றேவல் செய்கிறான். ஆயின் நானோ ஒரு தரித்திரன் சந்நியாசி, என்னால் உனக்கு என்ன தர இயலும் என்று வினவிய சங்கரரிடம், இதே ஸ்ரீசைலத்திலே ஸ்ரீசைலநாதன் உன் பக்தியை தருக என கட்டளையிட அக்கணமே அந்த மகானின் மனதிலிருந்து பொங்கி வருகிறது சிவானந்தலஹரி என்னும் நூல். சிவனின் அழகும் அருளும் கரை புரண்டு ஓடும் ஆனந்த வெள்ளமே சிவானந்தலஹரி.
ஓர் நிலையில் லயிக்காத மனம் எனும் குரங்கை கட்டும் மணிக்கயிறாகவும் மதம் கொண்ட யானையை ஒத்த இதயத்தை பிணைக்கும் தழையாகவும் விளங்குவதே பக்தி என்று விளக்கம் அளிக்கின்றார். தவிரவும் எப்படி நிலத்திலே ஓடி கடலிலே கலக்கும் ஆறானது அதுவாகவே மாறி பிரிக்க இயலாமல் ஒன்றி விடுகிறதோ அதுபோன்று பக்தியின் வசப்பட்டு இறைவனின் பாதத்திலே லயிக்கும் பக்தன் பகவானாகவே மாறிவிடுகிறான் என்கிறார். சதா சர்வகாலமும் பகவானிடமே லயித்திருப்பவனே ஜீவன் முக்தன் என சாதிக்கின்றார். சங்கரர் நமது வாழ்வின் நாட்களை எவ்வாறு பயனுள்ளதாக ஆக்க வேண்டும் என கூறுகிறார். ஹே மானுடனே, குடம், நிலம், மலை போன்ற காரண காரியங்களை முன்னிறுத்தி நம் வாழ்வதனை நீட்டிக்கச் செய்யும் வீண் தர்க்க வாதங்களிலே உன் மனதை ஈடுபடுத்தாதே. அது உன் அந்திம காலத்திலே காலன் தன் பாசக்கயிற்றால் உன்னை பற்றி இழுக்கும் போது உன் உதவிக்கு வராது. காலனை தடுத்து நிறுத்தி உன்னை ஆட்கொள்ள வல்லவர் அந்த கால சம்ஹார மூர்த்தியாகிய பரமசிவன் ஒருவரே. எனவே இப்போதே அந்த பரமதயாளனாகிய சிவனின் பாதங்களை பற்றிக்கொள். அவர் அடிமலரில் சரணடைந்தால் அவர் உன்னை ஜீவன் முக்தனாக செய்வார் என்கின்றார். இத்தகைய பல மணி மணியாகிய நூறு பாடல்களை கொண்டது ஆதிசங்கரர் அருளிய இந்த சிவானந்த லகரி. நேயர்களே, நீங்களும் இந்த சிவானந்த லகரியை படித்து ஈசனுடைய அருளை பெறுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய. சர்வம் சிவார்ப்பணமஸ்து. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.